என்னடா காதல்? ஒரு காதலை சொல்லி அந்த பொண்ணு ஏத்துக்கல அப்படின்னு சொன்னால் அதை கொலை பண்ணக்கூடிய கொடூரமான மனநிலை எங்கிருந்து வந்துச்சு? இந்த பாருங்க, சோ கால்டு ஜேர்னலிஸ்ட், அரசியல் விமர்சகர்கள் சொல்லி பேசக்கூடியவங்களாம் எவனாவது நேத்தைக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசினானா ஸ்டாண்ட் வித் கரிகாலன் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. கரிகாலன் அவ்வளோ பெரிய தியாகியா? காவல்துறையினுடைய வேலை என்ன? தவறு செஞ்சவனை கைது பண்றது மட்டும்தான் காவல்துறையினுடைய வேலையா? காவல்துறை அப்படின்னா என்ன அர்த்தம்? காவல் காப்பது. காவல் காப்பதுன்னா என்ன அர்த்தம்? மக்களை பாதுகாப்பது. அப்ப குற்றம் நடைபெறாமல் தடுக்க வேண்டியதே காவல்துறையினுடைய வேலை. சரி, இந்த 4.5 வருஷத்துல இவ்வளவு சம்பவம் நடக்கு இல்லையா? நான் கேட்கிறேன், இந்த பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய பள்ளிக்கூடத்திற்கு போகக்கூடிய, கல்லூரிக்கு போகக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய, பணிக்கு போகக்கூடிய இந்த பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஏதாவது ஒரு திட்டம், உருப்படியாக ஏதாவது ஒரு திட்டத்தை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்குமா? உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் ஒரு பெண், ஒரு தாழ்த்தப்பட்ட சிறுமி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட போது மோடியை குற்றம் சாட்டின அதே கூட்டம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கும் அரசுக்கும் சம்பந்தம் கிடையாது, அரசு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நான் தான் பொறுப்பு. ஒரு தனி மனிதனுடைய வெட்டிக்கு அது நான் தான் பொறுப்பு. ஆனால் ஒரு பெண் அவளுக்கு பாதுகாப்பு இல்லை, அவளுக்கு அநியாயம் நடந்துச்சு சொன்னால் அதுக்கு நான் பாதுகாப்பு கிடையாது. சட்ட ஒழுங்கை கையில் வச்சிருக்கீங்க, காவல்துறையினுடைய அமைச்சரவையை கையில் வச்சிருக்கீங்க, ஆனால் பாதுகாப்பு கிடையாது. கடந்த அதிமுக ஆட்சி நடக்கும்போது எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்தால் கூட களத்துக்கு வந்து களமாடக்கூடிய இந்த போராளிகள் பதுங்கு குழியில போய் பதுங்கிட்டாங்களோன்னு பயமா இருக்கு. ஒரு பக்கத்துல கஞ்சா அப்படின்னு, இன்னொரு பக்கத்துல அரசே டாஸ்மாக்கு, இதெல்லாம் குடிச்சிக்கிட்டு தான் செய்யற என்ன நடக்குன்னு தெரியாம அடுத்து நடக்க போறது என்ன அப்படிங்கிறத பத்தி யோசிக்காம அயோக்கியத்தனத்தை செய்யறான். ஆனா இதெல்லாம் நாட்டில் நடக்கும், நாங்க எதையுமே அதை பத்தி பேசிடக்கூடாது. ஏன்னா பேசுனா பிஜேபி உள்ள பூந்துரும். இதை எதிர்த்து கேள்வி கேட்டா ஐயோ பிஜேபிக்காக மறைமுகமா வேலை பார்க்குறான், பிஜேபி பி டீமா வேலை பார்க்குறான். உன் வீட்லேயோ என் வீட்லேயோ நடந்தாதான் அந்த வழி தெரியும். Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். பொதுவாகவே காதல் வர்றது இயற்கையானது. ஒரு இளைஞன் ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பொண்ணை காதலிக்கிறதுக்கு உரிமை கிடையாதா? அப்படி ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிச்சா அந்த பெண்ணிட்ட அந்த காதலை சொன்னால் அந்த பெண் அந்த காதலை ஏற்றுக்கணும். அந்த காதலை ஏற்றுக்கிறத தவிர அந்த பெண்ணுக்கு வேற என்ன வேலை இருக்குது? அதை அந்த காதலை ஏற்றுக்கொள்ளாதது அந்த பெண்ணினுடைய தவறு. அதனால தான் அவன் கொன்னான், குத்தி கொன்னான், இதில் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கூட கேட்பதற்கு தயங்க மாட்டார்கள் இந்த திமுகவினுடைய ஆதரவாளர்கள். அரசுக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி கூட பேசுவதற்கு தயங்க மாட்டார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவுடைய ஆதரவாளர்கள்.
ஏன் இதை நான் சொல்றேன்னா, இதற்கு முன்பாக அண்ணா யூனிவர்சிட்டி அதில் வந்து ஒரு பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட போது அப்பவும் இதே கூட்டம் என்ன சொல்லுச்சுன்னா, ராத்திரி 8:30 மணிக்கு மேலே அந்த பெண்ணுக்கு அந்த இடத்துல என்ன வேலை அப்படின்னு. ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள தன்னுடைய நண்பரோடு இருந்து பேசி கொண்டிருந்தது, அதற்கு ராத்திரி 8:30 மணிக்கு மேலே அந்த பெண்ணுக்கு அந்த இடத்துல என்ன வேலைன்னு சொல்லி கேட்ட கூட்டம். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ஒரு பெண் ராத்திரி 11 மணிக்கு தன்னுடைய நண்பரோடு காரில் இருந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு 3 பேர் அயோக்கியர்கள் அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக பலாத்காரம் செஞ்சிருக்கிறான். அப்பவும் இந்த திமுகவுடைய ஆதரவாளர்கள் இந்த கூட்டம் என்ன பண்ணுச்சுன்னா, என்ன சொல்லுச்சுன்னா, ராத்திரி 11 மணிக்கு அந்த பெண்ணுக்கு அந்த இடத்துல என்ன வேலை அப்படின்ட்டு. அப்படி பேசியவர்கள் இந்த ராமநாதபுரத்தில் இந்த shaliniன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, குழந்தை மாணவி, அவருடைய படுகொலையை நியாயப்படுத்தி பேசினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எந்த அளவுக்கு திமுகவுக்கு சொம்படிக்க முடியுமோ, ஆளக்கூடிய அரசாங்கத்திற்கு கெட்ட பேர் வராமல் எந்த அளவுக்கு மாற்றி மாற்றி பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசுவாங்க. அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய shaliniன்னு சொல்லக்கூடிய மாணவி, முனிராஜன் சொல்லக்கூடிய இளைஞர், அவர் காதலிச்சிருக்கிறாரு, காதலை சொல்லியிருக்கிறாரு. காதலை ஏற்க மறுத்த காரணத்தினால் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய மோசமான சம்பவம் பாருங்க, எவ்வளோ பெரிய மோசமான சம்பவம் பாருங்க. காதலிக்கிறது உன்னுடைய உரிமை, சரி, நீ ஒரு பொண்ணுகிட்ட காதலை சொல்ற, நீ காதலிச்ச அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணு உன்னை காதலிக்கணும் அப்படிங்கிறது கட்டாயமா? உனக்கு காதலிக்கிறதுக்காக தான் பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வீட்டில இருந்து அனுப்பியிருக்கிறாங்களா? என்னடா காதல்? ஒரு காதலை சொல்லி அந்த பொண்ணு ஏத்துக்கல அப்படின்னு சொன்னா அதை கொலை பண்ணக்கூடிய கொடூரமான மனநிலை எங்கிருந்து வந்துச்சு? எவ்வளவு அயோக்கியத்தனம்! கடந்த 4.5 வருஷமா திமுக ஆட்சியில பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அவ்வளவு அட்ராசிட்டி தடுப்பதற்கு தவறு இருக்கிறது. இந்த இடத்துல காவல்துறையையோ அல்லது அரசியல் குற்றம் சொல்லிட்டா உடனே ஒரு கூட்டம் வந்துடும், ஐயோ பிஜேபியினுடைய பி டீமு, உங்களுக்கு இதெல்லாம் என்னங்க பெரிய விஷயம், உத்தரப்பிரதேசத்தில் தெரியுமா, மத்திய பிரதேசத்தில் தெரியுமா அப்படிம்பான். எங்கேயோ கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் மத்திய பிரதேசத்தில் நடந்தது இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி வீட்டு வாசல்ல நடக்குது. அதை பற்றி கேட்பதற்கு ஒருத்தன் கூட தயாரா இல்லை. இந்த பாருங்க, சோ கால்டு ஜேர்னலிஸ்ட், அரசியல் விமர்சகர்கள் சொல்லி பேசக்கூடியவங்களாம் எவனாவது நேத்தைக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசினானா? ஒரு பக்கத்தில் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் நேத்தைக்கு ஊபிஏ வா, அதாவது உடன்பிறப்பே வான்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு, போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காரு. சரி, அவர் தான் அப்படின்னா திமுக ஆதரவாளர்கள் அவர்களாவது இந்த மாணவிக்காக நியாயம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஸ்டாண்ட் வித் கரிகாலன் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. கரிகாலன் அவ்வளோ பெரிய தியாகியா? கரிகாலன் அரசை எதிர்த்து அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சொல்லி பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளை பற்றி பேசி அதன் காரணமாக அவர் நசுக்கப்பட்டிருக்கிறாரா, ஒடுக்கப்பட்டிருக்கிறாரா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. திமுகவுடைய சொம்பு, பத்திரிகையாளர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை. அதான் அந்த பத்திரிகை மன்றம் சென்னை இது பிரஸ் கிளப் வந்து விசாரணை பண்ணி இந்த ஆளு மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி நீக்கியிருக்காங்க. உடனடி I stand with Karikalan. இன்னைக்கு மட்டுமே தமிழ்நாட்டில், நேற்றைக்கு மட்டுமே தமிழ்நாட்டில் 4-5 சம்பவங்கள் பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது. அதை பற்றி ஒரு நாயும் பேசல, ஒரு நாயும் பேசல. பல முறை நம்ம இந்த சேனல்ல பேசியாச்சு. பெண்களுக்கு எதிராக கடந்த 4.5 வருஷத்துல அவ்வளவு சம்பவம், ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போது நம்ம பேசுகிறோம். திமுக சொம்புகள் உடனே வந்துருவாங்க. தவறு யார் செய்தாலும் தவறு தான். இதில் எப்படி ஒரு தனி மனிதன் செய்த தவறுக்கு எப்படி ஒரு அரசை குற்றம் சாட்ட முடியும்? ஒரு தனி மனிதன் செய்த தவறுக்கு எப்படி அவர் அரசை குற்றம் சாட்ட முடியும்? தவறு நடந்துச்சு, தவறை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படிம்பாங்க. காவல்துறையினுடைய வேலை என்ன? தவறு செஞ்சவனை கைது பண்றது மட்டும்தான் காவல்துறையினுடைய வேலையா? காவல்துறை அப்படின்னா என்ன அர்த்தம்? காவல் காப்பது. காவல் காப்பதுன்னா என்ன அர்த்தம்? மக்களை பாதுகாப்பது. அப்ப குற்றம் நடைபெறாமல் தடுக்க வேண்டியதே காவல்துறையினுடைய வேலை, முதன்மையான வேலையே அதான். அதை செய்யாம அதை தவிர்த்து விட்டு குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் கைது செய்து விட்டோம்னு சொல்லி அதை கைகளை விட்டுட்டு போக முடியுமா? அதை பெரிய விஷயமா பேசுறானுங்க, அதை பெரிய விஷயமா பேசுறானுங்க. குற்றம் நடந்தது கைது செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லி. காவல்துறையினுடைய வேலையை தவறு நடக்காமல் தடுப்பதற்கான வேலை தான், அதை செய்யறது கிடையாது. கடந்த 4.5 வருஷத்துல அவ்வளவு சம்பவம் நடக்குது. ஏதா ஒரே ஒரு விஷயம், அந்த சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடைபெற்ற விஷயத்துக்கு மட்டுமே ஒரு கொஞ்சம் ஸ்பீடாக அதை விசாரணை பண்ணி அதற்கு தீர்ப்பு எழுதியாச்சு. மீதம் இருக்கக்கூடிய எந்த விஷயமுமே கிடப்புல போட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நாட்டில் எப்படி தவறு தடுக்கப்படும்? தவறுகள் எப்படி தடுக்கப்படும் நாட்டில்? ஒன்றுமே கிடையாது. சரி, இந்த 4.5 வருஷத்துல இவ்வளவு சம்பவம் நடக்கு இல்லையா? நான் கேட்குறேன், இந்த பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய பள்ளிக்கூடத்திற்கு போகக்கூடிய, கல்லூரிக்கு போகக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய, பணிக்கு போகக்கூடிய இந்த பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஏதாவது ஒரு திட்டம், உருப்படியாக ஏதாவது ஒரு திட்டத்தை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்குமா? கேட்டால் நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோம், பெண்களுக்கு இலவச பஸ்ஸு கொடுக்குறோம், நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்திருக்கோம் இப்படின்னு சொல்லி 1-2 கொண்டு வந்துக்கிட்டு அதை வச்சு கடந்த 4.5 வருஷமா விளம்பரம் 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 விளம்பரம். இதை தாண்டி ஒரு ஆணியை இந்த அரசு பிடுங்கலை. அதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணமே.
சரி, ஒவ்வொரு காலகட்டத்தில், அதாவது சட்டங்கள் ஒவ்வொரு வடிவம் எடுத்து வரும்போதும் தவறு செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொரு வடிவம் எடுத்து வராங்க. அப்போ அந்தந்த காலத்திற்கு ஏற்ப சட்டங்களை கொண்டு வந்து பாதுகாப்பு அம்சங்களை கொண்டு வந்து அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஒரு செல்பேசி நம்பர் கொடுத்துக்கிட்டா, ஒரு அப்ளிகேஷனை போட்டுட்டா பாதுகாப்பு வந்துருமா? பாதுகாப்பு வந்துருமா? இன்னும் கொஞ்சம் பேர் அது கராத்தே படிக்கணும், அதெல்லாம் ரெண்டாவது வேலை. அரசு இந்த பெண்களை மக்களை பாதுகாப்பதற்கு என்ன செஞ்சிருக்கு அதை பற்றி பேசுங்கடா, ஒன்றும் கிடையாது. அதை பற்றி பேசுனா ஒருத்தனும் பேசுறது கிடையாது. தொடர்ந்து நாமளும் பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் உத்தரப்பிரதேசம் தெரியுமா, மத்திய பிரதேசம் தெரியுமா? உன் வீட்டில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அப்படி பேசுவேன் நீ? உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சா, மத்திய பிரதேசத்தில் நடந்துச்சா? இதெல்லாம் சாதாரண விஷயங்க. உத்தரப்பிரதேசத்தில் இதை விட மோசமான சம்பவம் நடக்கும். ஹத்ராஸில் இதே மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடக்கணும். ஹத்ராஸில் நடக்கும்போது உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் ஒரு பெண், ஒரு தாழ்த்தப்பட்ட சிறுமி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட போது மோடியை குற்றம் சாட்டின அதே கூட்டம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கும் அரசுக்கும் சம்பந்தம் கிடையாது, அரசு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். எங்கேயோ ஒரு மாணவன் நல்லா படித்து ஒரு ஒரு போட்டித் தேர்வு எழுதி அவன் வெற்றி பெற்று போட்டித் தேர்வில் முதலிடம் பெற்று அல்லது வெற்றி பெற்று ஒரு அரசு பணிக்கு போயிட்டான்னு சொன்னால் உடனடியாக என்னால் தான், நான் தான் அதற்கு காரணம் சொல்லி பெருமை பீத்திக் கொள்ளக்கூடிய இந்த அரசாங்கம், m.k. stalin அவர்கள் அதே மாதிரி அந்த பையன் மாதிரியே அந்த வயசை ஒத்து இருக்கக்கூடிய ஒரு பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டால் அதற்கு நான் தான் காரணம்னு சொல்லி பொறுப்பேற்காதது எந்த வகையில் நியாயம்? அதுக்கு நீங்கள் தான் காரணம் சொல்லி பெருமை பீத்தும் போது இதுக்கும் நான் தான் காரணம் சொல்லி அந்த பொறுப்பை ஏற்றுக்கணுமா வேண்டாமா? கிடையாது. அதுக்கு நான் தான் பொறுப்பு. ஒரு தனி மனிதனுடைய வெற்றிக்கு அது நான் தான் பொறுப்பு. ஆனால் ஒரு பெண் அவருக்கு பாதுகாப்பு இல்லை, அவளுக்கு அநியாயம் நடந்துச்சு சொன்னால் அதுக்கு நான் பாதுகாப்பு கிடையாது. சட்ட ஒழுங்கை கையில் வச்சுருக்கீங்க, காவல்துறையினுடைய அமைச்சரவையை கையில் வச்சுருக்கீங்க, ஆனால் பாதுகாப்பு கிடையாது. எதையாவது நம்ம எதிர்த்து பேசிட்டா, முகநூலில் எழுதிட்டா அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுல பாஞ்சு வந்துருவாங்க. சட்டம் ஒழுங்கை நாங்கள் சீர் செய்கிறோம். உங்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் மேலே காட்டக்கூடிய அந்த வன்மத்தை இந்த மாதிரியான அயோக்கியத்தனம் செய்யக்கூடியவங்க மேலே காட்டணுமா வேண்டாமா? காட்டணுமா வேண்டாமா? ஒரு பக்கத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைனா இன்னொரு பக்கத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அதனுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஒருத்தர் பேசல, ஒருத்தர் பேசல. எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? கடந்த அதிமுக ஆட்சி நடக்கும்போது எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்தா கூட களத்துக்கு வந்து களமாடக்கூடிய இந்த போராளிகள் பதுங்கு குழியில போய் பதுங்கிட்டாங்களோன்னு பயமா இருக்கு. அப்படி இருக்கு. ஒரு அரச அடுத்த தேர்தலில் ஒரு ஒரு ஆற்றால் ஒரு 2-3 சீட்டுக்காக இப்படி நக்கி பிழைக்கணுமா? அதான் நம்ம கேள்வி.
எவ்வளவு மோசம் பாருங்க. கேட்டால் இதற்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? 2011லேருந்து 2021 வரையிலும் நடந்த அதிமுக ஆட்சியில் எந்த சம்பவம் நடந்தாலும் அதற்கு அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லி இதே திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களும் பேசியிருக்கீங்களா, போராடி இருக்கீங்களா இல்லையா? ஆனால் இன்னைக்கு அது கிடையாது. ஒவ்வொரு பாலியல் வன்கொடுமையும் செஞ்சவன் அல்லது இதே மாதிரி கொலை செஞ்சவன் அவன் எல்லாம் போதையில் இருந்திருக்கான். அப்படின்னா காரணம் என்ன? போதை தான். ஒரு பக்கத்தில் கஞ்சா அப்படின்னு, இன்னொரு பக்கத்தில் அரசே டாஸ்மாக்கு, இதெல்லாம் குடிச்சிக்கிட்டு தான் செய்கிற என்ன நடக்குன்னு தெரியாம அடுத்து நடக்க போறது என்ன அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம அயோக்கியத்தனத்தை செய்கிறான். அப்போ இந்த போதைப் பொருட்களை விற்கக்கூடிய, அதாவது இந்த சாராயம் டாஸ்மாக் மூலமாக சாராயம் விற்கக்கூடிய அரசும் இந்த தவறுக்கு காரணமா இல்லையா? உடந்தே இல்லையா? அதை பற்றி பேசணுமா வேண்டாமா? பேசுறதில்லை. கஞ்சா அபின் மாதிரியான போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்குது. அதை கட்டுப்படுத்தா தவறிய காவல்துறையும் அதை கட்டுப்படுத்த தவறிய அரசும் பொறுப்பா இல்லையா? அதை பற்றி பேசணுமா வேண்டாமா? பேசல. அப்புறம் எப்படி நாட்டில் சட்ட ஒழுங்கு சரி செய்யப்படும்? நாட்டில் பிரச்சனைகள் எப்படி தீர்வு செய்யப்படும்? ஆனால் இதெல்லாம் நாட்டில் நடக்கும், நாங்கள் எதையுமே அதை பற்றி பேசிடக்கூடாது. ஏன்னா பேசினா பிஜேபி உள்ளே பூந்துரும். இதை எதிர்த்து கேள்வி கேட்டால் ஐயோ பிஜேபிக்காக மறைமுகமாக வேலை பார்க்குறான், பிஜேபி பி டீமாக வேலை பார்க்குறான். உன் வீட்லேயோ என் வீட்லேயோ நடந்தால் தான் அந்த வழி தெரியும். அது வரையிலும் ஜஸ்ட் இதை ஒரு செய்தியாக பார்த்துட்டு போகக்கூடிய சமூகமாக மாறி இருக்கிறது. சரி, அரசு பொறுப்பேற்கணும், அரசனுடைய தவறு இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. பல முறை பல வீடியோக்களை சொல்லியாச்சு. இந்த விஷயத்திலையும் அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதை தாண்டி இந்த மாதிரியான இளைஞர்கள் இந்த மாதிரியான முடிவெடுப்பதற்கான காரணம் என்ன? ஒரு பெண்ணு காதலிக்கிறான், என்ன காதல்? அந்த காதலை அந்த பெண் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அந்த பெண்ணுடைய தனி உரிமை. ஒரு பெண்ணுக்கான உரிமை, அடிப்படை உரிமையை கொடுக்காதவன்லாம் என்ன காதல் பண்ற நீ? அந்த பெண்ணுக்கு ஒன்று நீ வேணுமா வேண்டாமா முடிவெடுக்கக்கூடிய உரிமை அந்த பெண்ணுக்கு இல்லையா? அதை கூட கொடுக்க மாட்டேன்னா அப்படி என்ன காதல்? அதற்காக கொலை செய்யணுமா? அப்புறம் எப்படா காதல்? ஒரு பெண் நேற்று வரைக்கும் வாழ்ந்த பெண்ணு இன்னையிலேருந்து வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய மனநிலை, அது எப்படி காதல்? அது ஒரு சைக்கோத்தனத்தை விடவும் தாண்டிய ஒரு குரூரமான புத்தி இல்லையா? எவ்வளவு மோசமான சிந்தனை. இவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், ரொம்ப ஸ்பீடாக எடுக்கணும். அப்போதான் சட்டம் பாதுகாக்கப்படும். சென்னையில் நடைபெற்ற, சென்னையில் அந்த ஒரு பெண், ஒரு குழந்தை பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதே, இன்னைக்கு அந்த அயோக்கியன் விடுதலை ஆயிருக்கான். தன்னுடைய தாயாரையும் கொண்டிருக்கிறான், அந்த பிள்ளையும் கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் மேலே எந்த விதமான சாட்சியங்களும் நிரூபிக்கப்படலைன்னு சொல்லி இன்னைக்கு விடுதலை ஆகி சுத்துறான். எப்படிடா நாட்டில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படும்? எப்படி பெண் குழந்தைகள் பாதுகாக்கப்படும்? இதெல்லாம் ஒரு தைரியமாக எடுத்துக்க மாட்டான். நான் தவறு செய்யக்கூடியவன் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஓட்ட வழியை தப்பிச்சு புகுந்து வெற்றி பெற்றலாம்னு சொல்லக்கூடிய எண்ணம் அவனுக்கு வராதா?
ஒரே ஒரு வழக்கு கடந்த 4.5 வருஷத்துல எவ்வளோ அயோக்கியத்தனங்கள் நடந்திருக்கிறது. ஒரே ஒரு ஞானசேகரன் வழக்கை மட்டும் அதை மட்டும் விரைந்து விசாரித்து அதற்கு தீர்ப்பு எழுதுன உடனே நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சு கிழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை நீங்க பெருமை அடிச்சீங்களா இல்லையா? திமுக ஆட்சியில தவறு செய்தவர்கள் யாரையும் விடமாட்டோம், உடனடியாக அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் உடனடியாக அப்படின்னு சொன்னீங்களே, அப்போ அதை தாண்டி எத்தனை ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதற்கும் அதே மாதிரி நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? ஏதோ ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் எடுப்பீங்களா? அப்போ மற்றவங்கெல்லாம் என்ன? இப்போ மற்றவங்கெல்லாம் என்ன? யார் தவறு செய்தாலும் நாங்கள் எங்களுடைய இரும்பு கரத்தை கொண்டு முடக்குவோம். அந்த இரும்பு கரத்தை வச்சு முதுக வேணா சொரியலாம், அதை தாண்டி அந்த இரும்பு கரத்தால எந்த பிரயோஜனமும் கிடையாது. மக்களுடைய பாதுகாப்பை மக்களே உறுதிப்படுத்த வேண்டிய நிலைமையில தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். என்னத்தை சொல்றதுன்னு தெரியல இந்த அரசை. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பொதுக்குழுல சொன்னது மாதிரி தான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த ஆட்சி வர்றதுக்கு நாம கூட உழைச்சிருக்கிறோம். வீடு வீடா தெரு தெருவா இறங்கி நின்று பேசியிருக்கிறேன். உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டேனே ஒரு நிர்வாக திறன் இல்லாத அடுத்த தேர்தலை பத்தி சிந்திக்கிறீங்களா இல்லையா? அடுத்த தேர்தலை கூட்டணி எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி சிந்திக்கிறீங்களா இல்லையா? கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எலும்பு துண்டு எப்படி போடலாம்னு சொல்லி சிந்திக்கிறீங்களா இல்லையா? எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் மேல அவதூறு என்னென்ன அவதூறுகளை பரப்பலாம் அப்படிங்கிறதுக்காக ரூம் போட்டு சிந்திக்கிறீங்களா இல்லையா? பல கோடிகளை செலவு பண்றீங்களா இல்லையா? அதெல்லாம் பண்ணக்கூடிய நீங்க தன்னுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லைன்னா என்ன அரசாங்கம்? பொதுமக்கள்கிட்ட பார்த்தா நம்ம கேட்குறோம், இப்படிப்பட்ட அரசுகள் இருக்கணுமா வீழணுமா? மக்கள் மேல அக்கறை இல்லாதவர்கள் ஆட்சி செஞ்சா இதான் நிலைமை. உண்மையிலே இந்த மக்கள் மேல அன்பு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் யாரோ அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும், மக்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும், மக்களுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அரசு அமையணும் அப்படிங்கிறதான் 2026 நம்ம எல்லாருடைய நோக்கமும். அதற்காக தான் எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து களத்தில் நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் இது மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் வீடியோக்களை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். பெண்கள் பாதுகாப்புக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு தலைப்பில் பார்ப்போம். இந்த வெற்றிவாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.